இப்போ பொதுவாகவே யாருக்காவது ஒரு ஐ பிரச்சனை, அது கண்ணில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா டைரெக்டாக வந்து எதுவும் செக்கப்புக்கு போகிற பயப்படுறாங்க. ஐயோ நம்மளுக்கு கண்ணாடி போட்டு விட்ருவாங்களோ அப்படின்ற மாதிரி நிறைய பயப்படுறாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க வந்து பிரச்சனை இருந்தும் ஏதோ லைட்டாக எனக்கு தெரியல மங்கலா இருக்கு அப்படின்னு இருந்துமே கண்ணாடி போடாமல் இப்படியே போயிட்டே இருந்தா அவங்களுக்கு பின்னாடி ஃபியூச்சரில் ஏதாவது ப்ராப்ளம் வருமா?
ஃப்யூச்சரில் ப்ராப்ளம் வரதை விட இப்போ நம்ம வெறும் விஷன், அதே ஒரு பொருள் தெரியறது மட்டும் கிடையாது, அந்த விஷனோட குவாலிட்டி எப்படி இருக்குது. எக்ஸாம்பிள், ஒரு கிளாஸ் ரூம் செட்டப்பே எடுத்துக்கோங்க. ஒரு குழந்தைக்கு அந்த போர்டு தெரியலன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அப்போ முதல்ல எல்லாம்னா நம்ம அந்த ஒரு ஃபியூ ஜென்ரேஷன்ஸ் பேக்கெல்லாம் எல்லாம் இக்னோர் பண்ணிடுவாங்க, பேரண்ட்டே இக்னோர் பண்ணுவாங்க, பரவாயில்ல பரவாயில்லன்னு. But now it is not like that. And நமக்கு அதை ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய அந்த மெக்கானிசம்ஸும் இப்போ பெட்டராக இருக்குது, டெக்னிக்ஸும் பெட்டராக இருக்குது. சில்ட்ரனே ஐடென்டிஃபை பண்ண முடியுதாமா, அவனுக்கு தெரியுது எனக்கு தெரியல. They're able to compare and find out because the visual needs of the society is more, the demand is more.
ம்.
அப்போ அதனால் அப்படி இருக்கும்போது டெஃபினட்டாக போய் ஐ ஸ்பெஷலிஸ்ட் பார்க்கணும்.
ம்.
நாங்களே நிறைய ஐ ஸ்க்ரீனிங் கேம்ப்ஸ் பண்ணுறோம். அது எங்களோட ஒரு சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி மாதிரி we do that. And of late நாங்கள் ஒரு ஸ்டடி கூட பண்ணோம், ப்ராஜெக்ட் யுவதர்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
லாஸ்ட் டென் இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் ஆஃப்டர் கோவிட் ஒரு த்ரீ இயர்ஸாக பார்த்த இதில் ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் ஸ்கூல் சில்ட்ரன் நாங்கள் ஸ்க்ரீன் பண்ணதில் at least twenty five percent of the சில்ட்ரனுக்கு some form of a vision disturbance இருக்குது.
ம்.
And most of them are correctable. So அப்போ அந்த அவேர்னஸ் இருந்தாலே you can reach out to the teacher, you can reach out to the parent. அந்த மாதிரி அவேர்னஸ் இருந்து அந்த கரெக்ஷன் பண்ணணும்னு அந்த நீடு அவங்களுக்கு அதை அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சுனாலே we can go a long way in improving the vision health of students, because students are the future generation.
okay.
அப்போது அந்த ஸ்மால் நீட்ஸே நம்ம இம்மிடியட்டாக ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கு ஒரு கரெக்ஷன் கொடுத்தா அது ரொம்ப நல்லது.